இதே ஜாதகம் எப்ப ஜெயிக்கும் சார்? அப்ப வந்து இது இப்போ வந்து ஒரு மேட்ச்ல இருந்துக்காரன் வந்துட்டா நம்ம கிட்ட வந்து குரு திசை நம்ம சொன்ன அத்தனை ஆஸ்பெக்ட் இருக்கு, மைனஸ் சொல்லியாச்சு. எப்ப சார் ஜெயிப்பாரு? எனக்கு விடிவு காலமே இல்லையான்னு அடுத்த கொஸ்டின் வரும் இல்லையா? அடுத்த கொஸ்டின் வரும் இல்லையா? இதே மேச லக்னம், இதே லக்னத்துக்கு மேச லக்னம், அடுத்து வரக்கூடிய சனி திசை. இந்த சனி எங்க இருக்காரு? இங்க இருக்காரு சொல்லிட்டோம். சனி வாங்கினது சூரியன் சாரம், அவர் இங்க இருக்காருன்னு சொல்லிட்டோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வீடு கொடுத்த புதனும் இங்க இருக்காருன்னு சொல்லிட்டோம். இவ்வளவுதான் மேட்ரு. இவ்வளவுதான் மேட்ரு. இப்ப சனி சூரியன் புதன், இப்போ சனி பிளஸ் சூரியன் பிளஸ் புதன், இவர் தான் சார் கீ பாயிண்ட். இவர் தான் கீ பாயிண்ட். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிட் பாயிண்ட். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் கவனிக்கணும். இப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சனி வக்ரத்துல இருக்காரு. இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பாதகாதிபதி மறுபடியும் ஆறாம் இடத்துல கடனால் பிரச்சனையை அனுபவிக்க போறான், கடன்ல பெரிய சிக்கி சின்னாபின்னமாக போறான், 6 11 பரிவர்த்தனை, 6ஆம் அதிபதி 11ல 11ஆம் அதிபதி 6ல, இவனுடைய பொருளாதாரம் மூல கடனுக்கே போயிடும், கடனாளி எல்லாம் பொருளாதாரத்தை சாப்பிடுவான். இப்படிதான் பலன், ஜென்ரலான பலன், எனக்கு சொல்லப்பட்ட பலன், நான் ஜாதகம் கொடுத்துக்கும் போது ஒரு ஜோதிடரால் சொல்லப்பட்ட பலன். புரியுதுங்களா? அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம செக் பண்ண, நம்ம முறையில செக் பண்ணணும். இது உயிர் வீடா பொருள் வீடா அப்படின்னு ஒரு கான்செப்ட் நம்ம பார்ப்போம் இல்லையா? இது ஆக்சுவலா பொருள் வீடு. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், வக்ரம் ஆயிட்டாரு, அப்ப உயிர் வீடா மாறிடுச்சு, அப்ப சனி உயிர் தானே கொடுக்கணும். சனி வந்து என்ன சொல்ல, குரு இருக்கும் இடம் பால், சனி இருக்கும் இடம் சுபம், அப்ப உயிர் தானே கொடுக்கணும். அப்ப ஆறாம் இடம் நோயை கொடுப்பாரு, எதிரியை கொடுப்பாரு, கடனை தானே கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் காசு வந்தது? நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு எப்படி காசு வந்தது எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அது எப்படி நான் சொல்றேன். இந்த இடத்துல என்னவா இருக்காரு சனி? ஜெனரல் கிரகமா பாத்தீங்கன்னா அவுட்டு, கண்டிப்பா இந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார், டோட்டலா வாஷ் அவுட் செய்யப்படும். அப்ப இந்த ஜாதகர் எப்படி சார் ஜெயிச்சாரு, எப்படி சார் ஜெயிப்பாரு, எப்படி சார் காசு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஜெனரல் ரூல்குள்ள இல்ல, கேந்திரம் பேசியிருக்கோமா இல்லையா? கேந்திரம்னு என்ன? 1 4 7 10, 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். நல்லா பாத்துங்க. ஒரு லக்னம் ஜெயிக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய பாவம் வேலை செய்யணும், 10ஆம் பாவம் வேலை செய்யணும். ஒரு லக்னத்தினுடைய வெற்றி புள்ளிகள் எங்க இருக்கும்னா 10ஆம் பாவத்துல இருக்கும். அதான் அபிஜித். நம்ம அபிஜித்னால திருவோணமும் உத்தாடத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அது நடுவுல இருக்கிற ஒரு புள்ளின்னு எடுத்துட்டு இருக்கோம். அது ஏன் சொன்னாங்கன்னா காலபுருஷனுக்கு சொல்லப்பட்ட விதி. ஒரு லக்ன பாவம் ஜெயிக்கணும் 10ஆம் பாவம் வேலை செய்யணும், சரிங்களா? இல்லைன்னா அதுக்கு நேர் எதிர்பாவம் வேலை செய்யணும். இங்க பாருங்க, இந்த லக்னத்துக்கு இந்த சனி அப்படிங்கிற கிரகம் 10ஆம் பாவம். அதே இந்த லக்னத்துக்கு வந்து பாருங்க சந்திரன் வருவார் 4ஆம் இடம். இந்த சந்திரன் வந்தா தோத்து போயிடுவார். ஏன்னா இது வந்து குருவினுடைய அணியில இருக்கக்கூடிய சந்திரன். நம்ம சொன்னோம் இல்லையா, அருளணி பொருளணி. இந்த மேச லக்னத்துக்கு குருவினுடைய அணி சப்போர்ட் பண்ணாது. அப்ப இந்த லக்னம் வேலை செஞ்சா 0.
இந்த லக்னம் வேலை செஞ்சா பிளஸ், அப்ப சனி திசை நல்லா இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அது மட்டும் கிடையாது, சனி வந்து பாதகஸ்தானத்தை ஹோல்டு செய்யல, அதுக்கு 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அதுக்கு பதிலா 10ஆம் இடத்தை ஹோல்டு பண்ணியிருக்காரு. ஹோல்டுன்னு என்னங்க? 1 3 5 7 9 11. சனி தான் இருக்கும் வீட்டுல இருந்து எந்த வீட்டுக்கு என்றீங்களோ அது ஹோல்டிங் கெப்பாசிட்டியா இருக்கான்னு பார்க்கணும். இப்ப 10ஆம் இடத்துல இருக்காரா? 10ல இருந்து என்னங்க? 1 2 3 4 5 6 7 8 9, 9ல தான் இருக்காரு. 1 3 5 7 9 11ல ஒரு கிரகம் இருந்தால் எந்த வீட்டுக்கு இருக்கோ அந்த வீட்டை ஹோல்டு பண்ணிக்கணும். அப்போ 10ஆம் இடத்தை ஹோல்டு பண்ணிட்டாரு. சரி, 10ஆம் இடம் என்பது என்ன? கேந்திரம். இந்த லக்னத்தை ஜெயிக்க வைக்கணும் இந்த சனிங்கிற கிரகம் வந்தே ஆகணும். புரியுங்களா? இதே சந்திரன் வந்து தோக்கடிச்சிருவார். சந்திரன் வீட்டுல ஒரு கிரகம் என்ன தோக்கடிச்சிருவார். இது பிளஸ்னா இது மைனஸ், பேலன்ஸ் தியரி, கிரகங்களின் சமநிலை கோட்பாடு. இந்த வீடு பிளஸ்னா இந்த வீடு மைனஸ் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த வீடு மைனஸ்னா இந்த வீடு பிளஸ். இப்ப குரு திசை நடந்தது இல்லைங்களா? குரு மைனஸா? குரு மைனஸ் ஆனா நேர் எதிர் வீட்டுல ஒரு கிரகம் நிக்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா குரு மைனஸ் பண்ணா புதன் நல்லது பண்ணுவாரு. ஏன்னா குரு, கேது, சந்திரன், செவ்வா, சூரியன் இதெல்லாம் ஒரு அணி. அதுக்கு பதிலாக புதன், சனி, ராகு அல்லது சுக்கிரன் இதெல்லாம் ஒரு அணி. பாருங்க, இந்த குரு வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் பாருங்க சனி வீடு. சனி வீட்டுல ஒரு கிரகம் நின்னுட்டாரா? இந்த வீடு உங்களை தோக்கடிச்சதா? அப்ப இந்த வீடு வந்து யாரை தோக்கடிக்கும்? எதிர்பால் லக்னத்துக்கு நேர் ஏழாம் இடம் துலா லக்னத்தை இது தோக்கடிக்கும். அதான் சொன்ன, குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இந்த அணி சுக்கிரனுடைய அணி சப்போர்ட் பண்ணும். அது பாருங்க, புதன் வீட்டுல சனி கிரகம் ரெண்டுமே பிளஸ்ஸா. முதல்ல என்ன பண்ணோம்? 2 மைனஸ் போட்டோம் குருவுக்கு. இதே புதனுக்கு பாருங்க, புதன் பிளஸ் சனி பிளஸ், அதுக்கப்புறம் நின்ற சாரநாதன் மட்டும் மைனஸ். அப்போ நீங்க 100 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம் எவ்வளவு வரும்? 160 ரூபாய் வரும். 200 ரூபாய் சம்பாதிப்பீங்க, 30 ரூபாய் தான தர்மத்துக்கு போயிடும். அஞ்சாம் வீடு தான தர்மமா? தொழிலுக்காக யாருக்காவது ஒருத்தர் நீங்க ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறது, ஒரு சார் நீங்க ஒரு 10 ரூபாய் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறது, அந்த 30 ரூபாய் அதுக்கு போயிடும். அப்ப 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா 160 ரூபா குரு திசையில மைனஸ் ஆச்சு. இதே இங்க 100 ரூபாய் கொடுத்தாருன்னா 160 ரூபாய் பிளஸ்ல வரும். அப்படின்னா ஓவராலா உங்களுடைய இன்கம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் போக 60 ரூபாய் நீங்க லாபத்துல தான் இருப்பீங்க. புரியுதுங்களா? இதுதான் என்னுடைய கான்செப்ட். இப்போ பாருங்க, இந்த வீடு மைனஸ் சொன்னோமா குரு வீடு. இப்போ இந்த புதன் வீடு பாருங்க, புதன் வந்து பொருளாதார வீடு. எதிர்பாலுக்கு ஏழாம் பாவத்துக்கு, உங்களுடைய எதிர்பாவத்துக்கு யார் எதிர்பாவம்? மனைவின்னு எடுப்பீங்க. வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு முதல்ல வந்துருவாங்க. அவங்களுக்கு லாஸ், உங்களுக்கு பிளஸ். அவங்க லாஸ்ன்னு என்ன அர்த்தம்? அவங்க வந்து உங்ககிட்ட கொட்ட போறாங்கன்னு அர்த்தம். பாருங்க, சனி வந்து பாருங்க 10ஆம் அதிபதியா வராரு. ஒவ்வொரு பாவத்துக்குமே 10ஆம் பாவம் வேலை செய்யணும். அப்பதான் ஒரு ஜாதகம் ஜெயிக்கும், இல்லைன்னா தோக்கும். ஏழாம் பாவம்ங்கிறது ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், நாலாம் பாவம் ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். இதுல பாருங்க, இந்த 4 அபிஜித் வேலை செய்யும். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 அபிஜித்து. அதுல கொடுக்கக்கூடிய அபிஜித் யாருன்னு பாருங்க, சனி கொடுப்பாரா? சனி கொடுப்பாரா? ஏன்னா இது 10ஆம் பாவம். சனி ஏன் கொடுப்பாருன்னு சொல்றோம்? அந்த அணியில் இருக்காரு, சுக்கிரனுடைய அணியில் இருக்காரு. இந்த லக்னத்துக்கு சுக்கிரனுடைய அணி தான் சப்போர்ட் பண்ணும். பாருங்க, இவர் வந்து 1, இவர் கொடுப்பாரா? அதுக்கப்புறம் பாருங்க, நேர் ஏழாம் பாவம் சந்திரன். சந்திரன் சாரத்துல இருக்காரா? இல்ல. சந்திரன் வீட்டுல இருக்காரா? இல்ல. அதனால இது வந்து எடுக்க வேணாம், இந்த அபிஜித் வேலை செய்யாது.
10க்கு 10 லக்னத்துக்கு 7ஆம் பாவம், இதுவும் பிளஸ், இதுவும் பிளஸ் அபிஜித், இதுவும் பிளஸ் ஆன அபிஜித். அபிஜித்தை பத்தி பேசணும் இல்லையா? அபிஜித் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த சனிக்கு சனி சுக்கிரன் இந்த ரெண்டு திசைகள் இந்த ஜாதகத்துல போச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திப்பாங்க. ஒண்ணு சுக்கிர திசை போகணும் அல்லது சனி திசை போகணும். போனாதான் வாழ்க்கையில அடுத்த முன்னேற்றமே. ஏன்னா இந்த பாவத்துக்கு அபிஜித், இது ஒரு அபிஜித், இது ஒரு அபிஜித். மீதி ரெண்டு அபிஜித் என்ன பாருங்க, ஒண்ணு செவ்வா, லக்னமே அபிஜித்தா வேலை செய்யும். இதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கோவில் விசேஷங்கள் இதெல்லாம் சொல்றீங்கன்னா நிறைய போகும், புரிஞ்சுக்கணும். இது ஒரு அபிஜித். செவ்வாயுடைய அணி பாருங்க, பொருளாதாரத்துக்கு வேலை செய்யல, உயிருக்கு தான் வேலை செய்யுது. அப்ப இது மைனஸ், இது மைனஸ். சந்திரன் பாருங்க, கொடுக்காத அணியில இருக்காரு, அவரும் மைனஸ். இந்த ரெண்டு அபிஜித்துமே மைனஸ். அப்ப செவ்வாயும் சந்திரனும் வேலை செஞ்சா இந்த ஜாதகம் ஜீரோ ஆயிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். செவ்வாய் திசை போனாலும் சந்திர திசை போனாலும், செவ்வாய் சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சந்திரன் சாரத்துல இருந்தாலும் இந்த லக்னம் தோக்கும், அவ்வளவுதான். இப்ப குரு கொடுக்காதுன்னா விரையாதிபதி 5ஆம் இடத்துல போய் சூரியன் வீட்டுல கொடுக்கல, அவர் மைனஸ். இந்த இடத்துல சனி போய் புதன் வீட்டுல பிளஸ் பிளஸ், சூரியனுடைய சாரம் அது மட்டும் மைனஸ். இந்த சூரியன் 10ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப தொழிலுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இவரை இழக்க வேண்டியது இருக்கும். தொழில சில தொழில்கள் மைனஸ் பண்ணும், சில தொழில்கள் பிளஸ் பண்ணும். ஆனால் லாபத்தில் இருப்பார் சார். அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் சார், பாத்துக்கலாம் சார். 100 ரூபாய் போட்ட ஒரு இது லாஸ், இன்னொரு இது மஞ்சள் ப்ராஃபிட், 100க்கு 60 ரூபாய் ப்ராஃபிட் ஆனால் அந்த இடத்துல இங்க குரு இருந்தார் இல்லையா, அப்ப திசை நடத்தும் போது 160 ரூபாய் லாஸ், போட்ட காசு போய் 60 ரூபாய் வட்டி கட்டக்கூடிய நிலைமை. அதே இங்க 100 ரூபா போட்டா 200 ரூபாய் கிடைக்கும், அதுல 30-40 ரூபாய் செலவு பண்ணுவாரு, 160 ரூபாய் வீட்டுக்கு கொண்டு வந்துருவார், லாபத்துல இருக்காரு. புரியுதுங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட். அப்போ இது மைனஸ்னா இது பிளஸ். அப்போ மைனஸான வீடு திசை நடத்தும் போது பிளஸ்ஸான வீடு வேலை செய்யுது. பாருங்க, இந்த குருவுக்கு நேர் எதிர் வீடு பாருங்க சனி. இது பாதகம்னு எடுப்பீங்க, நாங்க அது உயிர் பாதகம் தான் சொல்லுவோம், பொருள் பாதகத்தை சொல்ல மாட்டோம். பொருளாதார வீடு ஆக்டிவேஷன் இருக்காரு, சூப்பரா இருக்காரு. 11ஆம் தேதி பாதகாதிபதி. அப்படியே நீங்க பாதகாதிபதி எடுத்தீங்கன்னா பாதகாதிபதி போய் கெட்டு போயிட்டார் சார், 6ல போய் கெட்டு போயிட்டார், அவ்வளவுதான். மேஷ லக்னத்தை பொறுத்த சனி 6இல் மறைவு சிறப்புனே ஒரு ரூல் இருக்கு. ஏன்னா 8க்கு போனா ஆயுள் கண்டத்தை கொடுத்துருவார், 12க்கு போனா சிறை செல்லக்கூடிய வாசத்தை கொடுப்பார். ஏன்னா குரு வீட்டுல சனி இருக்கக்கூடாது, நம்ம ரூல். செவ்வாய் வீட்டுல சனி இருக்கக்கூடாது, ஆயுள் கண்டம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஆயுள் கண்டத்தை கொடுப்பார். அதே நேரத்துல சனி புதன் வீட்டுல இருக்கும் பொழுது நோய் நொடிகளை கொடுத்தாலும் மட்டுப்படுத்துவார். ஏன்னா சனியும் புதனும் அதிநட்பு கிரகங்கள், புரியுதுங்களா? மேஷ லக்னத்துக்கு சனி மறைவு ரொம்ப சிறப்பு. இது ரொம்ப சிம்பிளா பார்த்தோன்னு நம்ம சொல்லிட முடியும். சனி வந்து நல்லா இருக்காரு, சரி சார், இப்போ உயிர் வீடா மாறிடுச்சு, இதுக்கு என்ன சார் பலன்? நீங்க உயிர்னா நோய் எதிரி கடன் தானே. இங்க இந்த 6ஆம் பாவத்துல என்ன இருக்கும்? நோய் எதிரி கடன். அப்ப 10ஆம் அதிபதி 6இல் ஒரு நோய், ஒரு கடன் உண்டு, தொழிலுக்காக கடன் வாங்கி ஏமாறணுமே சார். எதிரி உண்டு, தொழிலால் எதிரி நிறைய பேர் இருக்கணுமே சார். அதே போல 10ஆம் இடம் ருண ரோக சத்ரு, சத்துருக்கள் எதிரிகள் வரணும், கடன் வரணும், நோய் வரணுமே சார், எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இந்த கிரகம் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த சனி நார்மல் கிரகம் கிடையாது, கேந்திராதிபதி, கேந்திர அதிபதி. நார்மல் ரூல் இருந்தா நீங்க சொல்றது அத்தனையும் வரும், ஜாதக தோக்க போறான்னு நான் சொல்லிடுவேன். ஆனால் கேந்திர தோஷம், ஒரு கேந்திராதிபதி என்ன பண்ணுவாருன்னு பார்க்கணும். இது என்ன கேந்திரம் ஃபர்ஸ்ட் அதுவே நமக்கு தெரியாது.
லக்னத்துக்கு 10ஆம் கேந்திரம் சுபகேந்திரம். சுபகேந்திரம் எப்படி? சனி வந்து மேஷ லக்னத்துக்கு 10ஆம் கேந்திரம் சுபகேந்திரம் சார். வக்ரமாயினார்னா அசுப கேந்திரம். புரியுதுங்களா? அசுப கேந்திரம். அப்போ அசுப கேந்திரம் சுபத்தை தருகிறது. நம்ம சொல்லுவோம்ல, படிச்சிருக்கோம்ல பேசிக் ரூல், ரொம்ப சிம்பிளான பேசிக் ரூல். சுப கேந்திரம் அசுபத்தை தரும், அசுப கேந்திரம் சுபத்தை தரும். இது வந்து சுப கேந்திரம், வக்ரமானதால அசுப கேந்திரம். அசுப கேந்திரம் சுபத்தை தருது. எதுல தருது? பொருள்ல தருது. இது என்ன வீடு? பொருள் வீடு. பொருளாதாரத்தை தருது. அப்ப ஜாதகருக்கு 6ஆம் இடம் பொருள் கொடுக்குமா கடன் கொடுக்குமான்னு கேட்க கூடாது. ஒரு 6ஆம் இடம் என்பது உத்தியோகம். முதல்ல நீ தொழில் செய்யறதுக்கு லாக்கியா இருக்கடா அப்படின்னு சொல்லுது. நீ தொழில உனக்கு வந்து சம்பாதிக்க போறேன்னு சொல்லிடுச்சு. நீங்க வேலைக்கு போங்க சம்பாதிப்பீங்க, நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணுங்க சம்பாதிப்பீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ஆப்டா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லிடுச்சு. பொருள்னா வெற்றின்னு அர்த்தம், உயிர்னா தோல்வின்னு அர்த்தம். அப்ப தொழில் பண்ணலாமா அப்படின்னா 2, 6, 10 பொருளாதார பாவங்கள் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன், சனி, ராகு, சுக்கிரன் கொடுப்பாரு. அதுல புதன் வீட்டுல சனி போய் உட்கார்ந்திருக்காரு. அதி நட்பு கிரக வீட்டுல போய் உட்கார்ந்திருக்காரு. 11ஆம் இடம் பாதகஸ்தானம் போய் கெட்டு போச்சு. எதிரிகள் இவரை எதிரியா பார்த்தா அவங்க காணாம போயிடுவாங்க. ஏன்னா பாதகாதிபதி எதிரி ஸ்தானத்துல யார் பாதிக்கப்படுவாங்க? எதிரி பாதிக்கப்படுவார். நம்மள இந்த ஜாதகரை ஒருத்தர் எதிரி நினைச்சா அந்த எதிரி பாதிக்கப்பட்டு ஜீரோ ஆயிடுவாங்க. கவனமா இருக்கணும். அப்ப 10ஆம் இடம் நல்லா இருக்கு. 10ல 10ஆம் அதிபதி கோணமேறி உட்கார்ந்திருக்காரு. லக்னத்துக்கு 6ஆக இருந்தாலும் கோணமேறி உட்கார்ந்திருக்காரு. அப்ப சம்பாத்தியம் இருக்குமா? சனி திசை புதன் புத்தியிலிருந்து சம்பாதிப்பீங்க நம்ம சொல்லப்பட்ட ஜாதகம். இது குரு திசை முடியறதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. எப்படி? குரு திசை முடியறதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. உங்களுடைய லைஃப் அடுத்து வரக்கூடிய சனி திசையில தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய 10ஆம் பாவத்துடைய அபிஜித் வேலை செய்யறாரு. அவர் இருக்கக்கூடியது அதிநட்பு கிரகமான புதன் வீட்டுல. அது மட்டும் கிடையாது, அசுப கேந்திராதிபதி சுபத்தை தருது, பொருளாதாரத்துக்கு அருமையா இருக்கு. புதனும் வந்து பாருங்க உயிர் வீட்டுல போய் உட்கார்ந்துருப்பாரு. வக்ரம் கிடையாது, இங்க ராகுசாரம் கிடையாது, எதுவுமே இல்ல. எதிராளிக்கு உயிர், உங்களுக்கு பொருள். இது என்ன சார் உயிர் வீட்டுல இருக்க இப்ப பொருள்ன்றீங்களா? லக்னத்தை 6 6 பிரிக்கணும். 1 2 3 4 5 6. இந்த 6 பாவம் தான் ஜாதகருடைய பாவம். 7ஆம் பாவத்துக்கு மேல எதிர்பாவம். உங்களுடைய வாடிக்கையாளர்கள், நீங்க சமூகத்துல யாரு கூட எல்லாம் தொடர்புல இருக்கீங்க, நீங்க யாரெல்லாம் உங்க கூட வந்து பேசுறாங்க, அவங்க எல்லாமே 7ஆம் பாவத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு முதல்ல நீங்க லாஸ் ஆனீங்களே அதெல்லாமே எதிர்பாவத்துக்கு போச்சு. நீங்க லாபமோ நஷ்டமோ, கடன் கட்டுறீங்களோ, வட்டி கட்டுறீங்களோ, இல்ல இழந்து போனீங்களோ, அது எதிர்பாவத்துக்கு போச்சு. இப்ப இந்த புதன் பாருங்க எங்க இருக்காரு? குரு கெடுத்தால் புதன் கொடுப்பாருங்கிறது ரூல் பாருங்க. குரு கெடுத்தால் புதன் கொடுத்துருவாரு, சனி கெடுத்தால் குரு கொடுப்பாரு, ராகு கெடுத்தால் கேது கொடுப்பாரு. இப்படியெல்லாம் சில ரூல்கள் உண்டு. இதெல்லாம் இந்த அணிகளை வச்சு பிரிக்கப்பட்டதான். குரு கெடுத்தா புதன் கொடுப்பாரு. ஏன்னா ஒவ்வொரு வீடுக்கும் எதிர் வீடு, குருவுக்கு நேர் எதிர் வீடு இந்த புதன் வீடு, இங்க வந்து இந்த குருவுக்கு இது புதன் எதிர் வீடு. அதே போல குரு கெடுத்துட்டாருன்னா சனி கொடுப்பார் சார். ஒரு ஜாதகத்துல குரு கெடுத்துட்டாருன்னா சனி கொடுத்தே தீர்வார், சனி கொடுத்தாருன்னா குரு கெடுத்தே தீர்வார். புரியுதுங்களா? இது மாறவே மாறாது. அப்போ இந்த லக்னத்துக்கு குரு கெடுத்தால் சனி தான் கொடுப்பார். அதே ரிஷப லக்னத்துக்கு சனி திசை வரும்போது கவனமா இருக்கணும். அது என்னங்கிறத அடுத்த ரிஷப லக்னத்தை போடும்போது நான் சொல்றேன். அப்போ இந்த ஜாதகத்தை வந்து பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புதன் வந்து 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. நம்ம என்ன சொல்லுவோம், 6ஆம் தேதி 11 போய் லாபத்தை தூக்கி கொடுத்துருவாரு. அப்படி இல்ல, இந்த புதன் இங்க வக்ரமாயிடுச்சுன்னா லாபம் டோட்டலா வாஷ் அவுட்.
ஏன்னா அது பொருளா மாறி எதிராளிக்கு தான் லாபத்தை கொடுக்குது, இவருக்கு லாபத்தை கொடுக்காது. இங்க வக்ரமாகல, ராகு சாரத்துல இல்ல, நேர்கதியில இருந்து செவ்வாய் சாரத்துல போய் உட்கார்ந்துட்டார். புதன் போய் செவ்வாய் சாரத்துல போய் உட்கார்ந்துட்டார். இந்த புதன் எங்கிறது? 6ஆம் இடம் 11 பாதகஸ்தானத்துல. எதிரிகள் பாதிக்கப்படுகிறார்கள். உயிர் காரகத்துல எதிராளிகளுக்கு பாதிப்பு. புரியுதுங்களா? 6ஆம் இடங்கிறது எதிரி, எதிரி போய் 11ல போய் உட்கார்ந்து எதிரிகள் நஷ்டத்தை சந்திக்க போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 5, விரையாதிபதி 5ல. 7ஆம் பாவத்தை லக்னமா போடுங்க, அதுக்கு 12ஆம் பாவம் புதன் 5ல, 5 நாள லாஸ்ன்றோம். இன்னொன்னு 7ஆம் பாவத்துக்கு புதன், சனி, ராகு, சுக்கிரன் எதுவுமே சப்போர்ட் பண்ணாது. குருவினுடைய அணிதை சப்போர்ட் பண்ணும். என்ன சார் நீங்க வந்து துலா லக்னத்துக்கு வந்து குருவெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாருன்னா அதெல்லாம் பரம எதிரியானா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த பேசிக் ரூலை விட்டு வெளியே வாங்க, அதுக்குள்ள கிடையாது, அதுக்குள்ள அந்த கிரகங்கள் கிடையாது. குரு என்பவர் உயிர் காரகத்துக்கு தான் மைனஸ் சொல்றாரு தவிர பொருளாதார காரகத்துக்கு துலா லக்னம் சொல்லவே மாட்டார் எப்பவுமே. சரிங்களா? சரி, அதுக்குள்ள வருவோம். இப்ப பாருங்க, சனி புதன் வீடு கொடுத்த புதன் இங்க போய் உட்கார்ந்து எதிராளிக்கு உயிரும் ஜாதகருக்கு பொருளும் கொடுக்குறாரு. அப்ப சனி நல்லா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு, சூரியன் மட்டும் கொஞ்சம் வீக்கா தான் இருக்காரு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சூரியன் சனி வீட்டுக்கு போனது மட்டும் தான் பாசிட்டிவ். ஆனா சூரியன் என்கிற கிரகம் இந்த லக்னத்துக்கு கொடுக்காது. புரியுதுங்களா? சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு லாபத்தை பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டார். அப்ப அந்த சூரியன் 10ல போய் திக்பலம், தொழில்ல ஒரு பேர் வாங்கிடுவார். அது வந்து கன்ஃபார்ம், அது வந்து நல்லாவே பண்ணுவார், அது நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனா லாபமா இருக்கானா இருக்காது. 60% தான் லாபம், 30% மைனஸ் தான் இருக்கு. ஓகேவா? 99%ல 66 பிளஸ் 33 மைனஸ். சரி, இப்ப பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் பாத்துக்கங்க. இப்ப இந்த சனி திசை வந்தோன்னு நல்லது நடக்குமானா நடக்காது. நான் ஏற்கனவே சொல்றேன், ஒரு கிரகம் தன்னுடைய சுயசாரத்தில் நின்றால் மட்டும்தான் சுய புத்தி சொன்ன மாதிரி வேலை செய்யும். இல்லைன்னா அந்த சுய புத்தி முடிகிற வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்கும். சரி, நம்ம ஏற்கனவே குருக்கு சொன்னோம், இந்த சூரியன் வீடு வந்தோடனே அந்த கிரகம் முழுசா இயங்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் அந்த கிரகம் நெகட்டிவா பண்ணாது, பொருளாதார நெகட்டிவ் பண்ணாது, உயிர் காரகத்துக்கு பாசிட்டிவ் பண்ணாது. அப்ப அது வரைக்கும் பொருளாதாரம் வரும். அதன் பிறகு பொருளாதாரத்தை கெடுத்து உயிர் பாவத்தை கொடுப்பார். எப்ப கல்யாணம் ஆச்சோ அங்கிருந்து லாஸ், எப்ப குழந்தை பிறந்ததோ அப்ப இருந்து லாஸ் நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த இடத்துல பாருங்க, இந்த புதன் வீடு எப்ப வருவாரு? சனியில சனி, சனியில புதன், சனியில சனி, அது டோட்டல் மைனஸ். ஏன்னா சுயபுத்தி வேலை செய்யான்னு சொல்லிட்டு சனியில புதன் பிளஸ். இந்த வீடு ஓபன் ஆயிடுச்சா? ஒரு கிரகம் நிக்கிற வீடு ஓபன் ஆகணும் சார். ஓபன் ஆகாத வரைக்கும் அது லாபத்தை கொடுக்காது. அந்த கிரக ஆக்டிவேஷன்லேயே வரல, உங்களுக்கான ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. சார் நீங்க இன்னைக்கு வந்து இந்த வேலையை செய்யணும், எப்ப சார் செய்வீங்க? அந்த இடத்துக்கு போனதான் செய்வீங்க. அப்ப இந்த வீடு எப்போ ஓபன் ஆகுதோ அப்பதான் அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பாருங்க, இதோட கீ பாயிண்ட் என்ன சொன்னா சனி, சூரியன், புதன். அப்ப இந்த கீ பாயிண்ட் எங்க இருக்கு? புதன் வீட்டுல இருக்காரு. அப்ப அந்த கீ எப்ப வேலை செய்யணும்னா புதனுங்கிற சாவி திறக்கணும். அப்ப அந்த புதன் புத்தி ஓபன் ஆன உடனே ஜாதகர் அடுத்த ஸ்டெப்புக்கு போறாரு. தொழில் நல்லா அருமையா போகுது, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. 6ஆம் இடத்துல இருந்து பொருளாதாரம் வந்தா கடன்ல ஜீரோ ஆயிடும் சார். 12ஆம் இடம் கெடுத்ததுன்னா கடன் வந்துடும். 6ஆம் இடம் கெடுத்தா என்ன ஆகும்? தூக்கம் கெட்டுரும், தூக்கம் போயிடும், சாப்பாடு சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, சரியா யாருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. 12ஆம் இடம் என்பது ஒதுக்கி வைக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேச முடியாது, ஒதுக்கி வச்சிடும். 4, 8, 12 ஒதுக்கி வைக்கிறது தனிமை விரும்பி. அப்போ 6ஆம் இடம் காசை கொடுக்குதுன்னா அதுக்கு ஈக்குவலா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவுட். அயன சயன போகம் கெட்டு போச்சு, தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, சரியான டயத்துல வர்றது போறது, அடுத்தவங்களிடம் ஒத்துமையா இருக்காது. ஒத்துமை மீன்ஸ் என்னன்னா டைம் ஸ்பெண்ட் பண்றது, அது எதுவுமே இது கொடுக்காது. அதுக்கு பதிலா காசை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இதே இந்த குரு வேலை செய்வது எல்லாமே கொடுத்தது, காசை தவிர எல்லாமே கொடுத்தது. அதே சனி வேலை செய்யும் போது இந்த பாவங்கள் அடி வாங்கி காசை பூரா இங்கிருந்து எடுத்து வரும். வெளியூர் கிளைண்ட்டு, வெளியூர் கஸ்டமர்ஸ், வெளியூர் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த லக்னத்துக்கு வரும். இதுதான் கான்செப்ட். இது புரிஞ்சுட்டா ஈஸி. இப்போ சனி திசை புதன் புத்தி ஆரம்பிச்சுன்னு இந்த பாவம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, இந்த வீடு ஓப்பன் ஆயிடுச்சு. இது எல்லாமே மிக சிறப்பான முறையில போயிட்டு இருக்கும். சரி, இதோட மிட் பாயிண்ட் எது சொல்லியிருக்கோம்? சனியுடைய மிட் பாயிண்ட்னு எடுத்தீங்கன்னா சனிக்கு வந்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன். சூரிய புத்தி வரைக்கும் இந்த லக்னம், இந்த ஜாதகத்துக்கு இந்த சனி சிறப்பான பலன். ரொம்ப ரெண்டா பிரிச்சுங்கன்னா சார், சனி திசை சுய புத்தி முடிஞ்சென்ன சூரிய புத்தி வரைக்கும் நல்லா இருக்க போறீங்க. சூரியனுக்கு அப்புறம் வரக்கூடிய சந்திர புத்தி வந்தோன்னே இந்த பாவத்துக்கு நேர் எதிர்பாவம் வேலை செய்யுமா? 10ஆம் பாவத்துக்கு அபிஜித்தா? இது வந்து இந்த ஜாதகம் நெகட்டிவ் அபிஜித்தா? சந்திர புத்தி கவனமா இருங்க சொல்லிடணும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தி என்ன சொல்லியிருக்கோம்? இது ஒரு நெகட்டிவான அபிஜித். 10ஆம் பாவம் நல்லா இருக்கு லக்னத்துக்கு, அதுக்கு 10ஆன 7ஆம் பாவம் நல்லா இருக்கு லக்னத்துக்கு 7, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா 4ஆம் பாவமும் லக்ன பாவம் மைனஸ் சொன்னோமா? அப்ப இந்த மைனஸ் கண்டிப்பா இதுல ஏற்படும். அப்போ இந்த ஜாதகரை பொறுத்தவரை கவனமா இருக்க வேண்டிய இடம் சந்திர புத்தியும் செவ்வாய் புத்தியும். பொதுவாகவே சொல்லுவாங்க, சனிக்கு செவ்வாய் ஆகாது, சனிக்கு செவ்வாய்க்கு சனி நல்ல ஒரு, சனிக்கு செவ்வாய் ஆகாது. ஏன்னா சனி கிரகம் கொடுத்தால் செவ்வாய் கிரகம் கெடுத்தே தீரும், சனி கொடுத்தால் சந்திரன் கெடுத்தே தீருவார். ஏன்னா அது மிட் பாயிண்ட். அந்த மிட் பாயிண்ட்ல சந்திரன் கெடுப்பாரு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனிக்கு 10ஆம் பாவத்திற்கு 11ஆம் இடம் என்பது பாதகம். இந்த லக்னத்துக்கு 10ஆம் பாவம் மகரம் லக்னமா போட்டுக்கங்க, தொழில் ஸ்தானம் இல்லையா, அதுக்கு பாதகம் செவ்வாய் வீடு. இந்த இடத்துல தொழில் பாதிப்பு உண்டு, கவனமா இருக்கணும். லக்னத்துக்கு 8ஆம் இடம் வேலை செய்து உயிர் ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல கவனமா இருக்கணும். திசை நல்லா இருக்கு, ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய இடம் சந்திர புத்தியும் செவ்வாய் புத்தியும். ஏன்னா இந்த லக்னத்துக்கு இந்த லக்னம் இது பிளஸ்னா இது மைனஸ் சொன்னோமா, இந்த இடத்துல பிளஸ்னா இந்த இடத்துல மைனஸா? அப்ப இந்த இடம் இதுக்கு இந்த இடம் வேலை செய்யும் போது சந்திர புத்தி மைனஸ், செவ்வாய் புத்தி இதுக்கு பாதகம், லக்னத்துக்கு 8. அது மட்டும் கிடையாது, செவ்வாய் நெகட்டிவ் அபிஜித்து. அப்போ டோட்டலா இது மைனஸ் பண்ணும். சந்திர புத்தியும் செவ்வாய் புத்தியும் சனி திசையில் கவனமாக இருக்கணும். சூரிய புத்தி வரைக்கும் நல்லா இருக்கக்கூடிய இந்த லக்னம் சந்திர புத்தி செவ்வாய் பொருளாதார அடிப்படை, பொருளாதார அடிப்படாது, பொருளாதாரம் 10 ரூபாய் காசு வந்துட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் செலவீனங்கள் அதிகமாயிடும். சந்திர புத்தியில எப்படி சார் செலவீனங்கள்? ஆனா சந்திரன் ஒரு வீடு கட்டலாம், செவ்வாய் யாருக்காவது கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துடலாம், ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு சுத்தலாம், இல்லைன்னா தன்னுடைய குழந்தைகளோட செலவுகளுக்காக பண்ணலாம். ஏன்னா இந்த அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். இந்த 8ஆம் அதிபதி செவ்வாய் 5ல இருக்காரு. குழந்தைகளுக்கான செலவுகள் தொழில போடக்கூடாது. தொழில போட்டு 5ஆம் இடம் வேலை செய்யும். நெகட்டிவ் அபிஜித் இந்த இடத்துக்கு இந்த இடம் நெகட்டிவ் அபிஜித்து. அந்த நெகட்டிவ் அபிஜித் 5ல போய் உட்கார்ந்துருக்காரு, சூரியன் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. 100 ரூபா போட்டு 160 ரூபா லாஸ்ன்னு சொல்லிட்டோம். செவ்வாய் தரமாட்டாரா? தராத அணியில செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்காரா? அப்ப இது டோட்டல் மைனஸ் பண்ணும். புரியுதா? அதே நேரத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? சந்திரனும் மைனஸ் பண்ணுவாரு, கொடுக்காத கிரகம்.
சந்திரனுடைய சாரம் என்ன? செவ்வாய் சாரம், அதுவும் கொடுக்கல. இந்த சாரமும் இது வேலை செய்யல. சுக்கிரன் வீட்டுல இருக்காரு, பணம் வரும், வந்த பணத்தை இழந்துருவீர்கள். செவ்வாய் கொடுப்பாரு, ஏன்னா செவ்வாய் இருக்கிற இடம் எங்க? சூரியன் வீடு, சுக்கிரன் சாரம் கொடுக்கும், கொடுத்ததை இழந்துருவீர்கள். பணம் வந்துரும், வந்ததை லாஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுவோம். கையில எல்லாம் காசு வந்து சார் பாக்கெட்டுக்கு வரல, போறக்குள்ள காணாம போயிடுச்சு, சம்பாதிச்சேன் பட் எடுத்து வைக்க முடியல சொல்றீங்கல்ல, அதெல்லாம் இதுதான். இந்த குரு திசை கொடுக்காது, சந்திரன் கொடுக்காது. இதை அப்போ இந்த பாவத்துக்கு அபிஜித் பார்க்கணும். இந்த பாவத்துக்கு அபிஜித் சனி நல்லா இருக்காரு, அதுக்கப்புறம் சுக்கிரன் நல்லா இருக்காரு, சூரியன் வரைக்கும் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரனும் செவ்வாயும் வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த எதிர்பாவத்துக்கு டோட்டல் மைனஸ், இந்த கிரகத்துக்கு நேர் ஆப்போசிட் பாவம் நெகட்டிவ் அபிஜித்தா வருது. பாவ அபிஜித்துல நெகட்டிவ் அபிஜித்து பிளஸ் வந்து செவ்வாய் நெகட்டிவ் அபிஜித்து. சரி, ஏன் சார் இதை ரெண்டையும் எடுத்துட்டு அழியறீங்க, இது ஒண்ணுமே பண்ணாம கூட போலாமல்லன்னு கேட்டா அங்கதான் சொல்ற இந்த கீ பாயிண்ட் வேலை செய்வாரு. கீ பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கோம்? சனி சூரியன் புதன் தான் கீ பாயிண்ட். சனிதான் கிரக திசைநாதன், அவர் நிற்கக்கூடிய சாரம் என்ன? சூரியனுடைய சாரம். அதே போல புதனுடைய வீட்டுல நல்லா கேட்டுக்குங்க, இந்த இடத்துல புதனுடைய நட்சத்திரம் இருக்கா? 4, 8, 12 புதனுடைய நட்சத்திரம் இருக்குமா? அப்போ இந்த இடத்துல இந்த கீ பாயிண்ட் வேலை செய்யும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, சொத்து வாங்குங்கன்னு சொல்லணும். ஏன்னா புதன் கொடுக்கிறவரு, ஆனா அவர் என்னவா இருக்காரு? 4ஆம் வீட்டுல இருக்காரு. தொழிலுக்கு நெகட்டிவ் பாவம், ஆனால் 4ஆம் பாவம் பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய பாவம். அப்போ நேர் எதிர்பாவம் மைனஸ் பண்ணும், தொழிலுக்கு மைனஸ் பண்ணுது, ஆனா சொத்துக்கு பிளஸ் பண்ணும். புரியுதுங்களா? அப்ப இங்க சொத்து வாங்கலாம், அல்லது வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், லக்ஸரியான லைஃப்கெல்லாம் ஓகே. அதை தாண்டி நீங்க தொழில போட்டீங்கன்னா இந்த பாவம் நெகட்டிவா தான் வேலை செய்யும். ஏன்னா 7ஆம் பாவத்துக்கு அது 10ஆம் பாவம். இந்த லக்னத்துக்கு குரு கேது சந்திரன் சூரியன் செவ்வாய் கொடுக்கக்கூடிய பாவம். அப்ப இது கொடுக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு நெகட்டிவ் இருந்தா அவனுக்கு பாசிட்டிவா, தொழில போட்டா அவன் லாபம், நம்ம லாஸ் ஆயிடும். அப்ப இங்க நீங்க என்ன பண்ணணும்? லக்ஸரியான லைஃபுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சரியா? ஒண்ணு பாருங்க, சனி தான் திசைநாதன். அவர் பாருங்க, சனி திசைநாதன் அவர் எங்க இருக்காரு? சனியுடைய நட்சத்திரம் இந்த வீட்டுல இருக்கும். தொழில போடக்கூடாது, அவரே போய் அங்க லாஸ் ஆகி உட்காந்துட்டு இருக்காரு. அதே போல 8ஆம் பாவத்திலையும் சனியுடைய நட்சத்திரம் இருக்கும், புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். புரியுதுங்களா? இந்த 8ஆம் பாவத்துல சனியுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால செவ்வாய் கொடுக்காத கிரகம். தொழில போட்டீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு அது பாதகம், பொருளாதார பாதகம். நம்ம சொன்னோம் இல்லையா, இரட்டைப்பட ராசியெல்லாம் பொருள் வீடு, பொருளாதார பாதகம். புரியுதுங்களா? இது பொருளாதார பாதகத்தை பண்ணும். ரொம்ப கவனமா இருக்கும். அப்ப என்ன சார் பண்ணலாம்னா 4க்கு 1 2 3 4 5, 4க்கு 5ஆம் இடம் வேலை செய்யுது. அப்ப 4க்கு 5னா 4ங்கிறது உங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள். அப்ப சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல 5ங்கிறது அபரிமிதமான சந்தோஷங்களை தருது. அப்படி எப்படின்னா சந்தோஷமா லக்ஸரியா இருக்கக்கூடிய இடம், கம்ஃபர்டபுள். 4ஆம் இடம் கம்ஃபர்டபுள் ஜோனு. 5ஆம் இடம் வந்து லேசியா இருக்கிறது, இருக்கிறதுல ரொம்ப சொகுசு. அந்த மாதிரி சொகுசான விஷயங்களை செலவு பண்ணலாமே தவிர எக்காரணம் கூட தொழில பண்ணக்கூடாது. இவ்வளவுதான் மேட்டர். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அபிஜித்துகள் வேலை செய்யறதையும் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இப்ப நான் வந்து உங்களுக்கு சொன்ன இந்த ஒரு ஜாதகத்துக்கு இவ்வளவு விளக்கத்தை ஏன் தரேன்னா, மற்ற ஜாதகங்களை போடும்போது ஈஸியா நீங்க எடுத்துக்கிறோம், அதுக்காக சொல்றேன். அப்ப நீங்க பார்த்தது வந்து